பாட்டன் முப்பாட்டன் ஆண்டார், மன்னர் ஆண்டார், இவர் ஆண்டார், அவர் ஆண்டார் சொன்னோம் இல்லையா? அவங்களாம் இருக்கும்போது நம்ம மண் எப்படி இருந்துச்சு?
செழிப்பாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
நம்முடைய சமுதாயம் எப்படி இருந்துச்சு? பிரிட்டிஷ்காரர் வரதுக்கு முன்னே எப்படி இருந்துச்சு? பிரிட்டிஷ்காரனை பெரியார் ஆதரிச்சார்ல, ஏன் ஆதரிச்சாரு? இதெல்லாம் தெரியுமா உனக்கு?
அவங்க நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி கொண்டு வந்தாங்க.
என்ன?
சதின்னு சொல்லிட்டு இருக்காங்க, பெண் அடிமை எல்லாத்துலேயும் அவங்க முறையாக வச்சுட்டு இருந்தாங்க.
ஏன் அதுக்கு முன்னே தான் நம்ம பாட்டன் முப்பாட்டன் முன்னர்கள்லாம் வாழ்ந்தாங்கல்ல, மன்னர்கள்லாம், அவங்களாம் இருக்கும்போது செழிப்பா இல்லையா?
இல்லைங்க ஐயா, செய்யலை. அது தொழிலில்
ஏன் ஏற்கனவே செழிப்பா இருந்துச்சு, அவர் ஏன் மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க?
ஐயா அப்படி இல்லை, இங்கே புதிய தொழில்நுட்பங்கிறது இல்லாமல் இருந்தது. அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி வர்த்தக ரீதியாக.
ஓ, தொழில்நுட்பங்கள் வர்த்தக ரீதியாக கொண்டு வந்தாங்க, மற்றபடி ஒன்றும் கிழிக்கல அவங்க இல்லையா? சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பிரிட்டிஷ்காரனை ஆதரிச்சார். இங்க இருக்கக்கூடிய பல பேர் வந்துட்டு பெரியார் எதிர்த்தாங்க. சீமானனும் பெரியார்
பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப எங்க பாட்டை முப்பாட்டெல்லாம் பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சிட்டு இருந்தாங்களா? அப்போ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாரும் விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. பெரியார் தான் அப்படின்னா எங்க முன்னோர்கள் பண்ணல.
ஏன் பெரியார் வந்து பிரிட்டிஷ்காரனை ஆதரித்தார், இவங்கெல்லாம் ஏன் எதிர்க்கிறாங்க தெரியுமா?
அது தெரியாது, அதெல்லாம் கூட செய்யல.
தெரியாதா? ஐயோ ஐயோ, தெரிஞ்சிருந்தா நீ பேசியிருக்க மாட்டேன் திராவிடத்தை பற்றி. இல்லை, நம்ம சில விஷயங்கள் தெரியாமலே பண்ணிடுறோம்ல.
தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
இந்தியாவை ஆண்ட மாமன்னர்கள், சக்கரவர்த்திகளும் ஆண்ட பேண்ட எல்லாருமே நம்ம முன்னோர்கள் ராஜாதி ராஜராஜ சோழன்லாம் வாழ்ந்தாங்களே, நம்முடைய முன்னோர்கள் மாமன்னர்கள்லாம் வாழ்ந்தாங்களே, நம்ம முப்பாட்டங்கள்லாம் வாழ்ந்தாங்களே, அவங்க தான் கீழ்ச்சாருன்னு சொன்னீங்க இல்லையா? நான் சொல்கிறேன், பிரிட்டிஷ்காரன் வந்த பிறகு 1973 வர்ண முறைப்படி சூத்திரர் அடிமை என்பதை ஒழித்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கொண்டு வந்தார் பிரிட்டிஷ்காரர்.
ம்
இப்போ நம்ம பாட்டை முப்பாட்டம் இருந்தால அவன் எவனுமே எதுவுமே கிழிக்கல. எது பண்ணா மனு தர்மப்படி ஆட்சி செஞ்சான், பார்ப்பனர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். அதனால தான் பெரியார் ஆதரிச்சார். 1795 பார்ப்பனர்களுக்கும் சத்திரியர்களுக்கு மட்டுமே சொத்து வாங்கலாம் என்றிருந்த நிலையை மாற்றி அனைவரும் பாட்ட முப்பாட்ட மன்னர்கள் வாழ்ந்தாங்களே, அப்போலாம் எப்படி தெரியுமா, பார்ப்பனர்கள் மட்டும் தான் சொத்து வாங்க முடியும், மற்றவங்க வாங்க முடியாது. புரியுதா? ராஜாதி ராஜா ராஜ சோழன் சொன்ன பாத்தியா, அப்போல்லாம் அவங்கள எதுவும் கிழிக்கல.
ம்
அதே மாதிரி 1804 பெண் சிசுக்களை கொலை செய்வதை தடுக்க சட்டமாக்கினார்கள் பிரிட்டிஷ்காரர்கள் வந்தவுடனே.
ம்
பாட்ட முப்பாட்ட ஆண்டாலும் எவனுமே எதுவுமே கிழிக்கல. 1813 கொத்தடிமை சட்டத்தை ஒழித்தார்கள். 1813 கொத்தடிமை சட்டத்தை. அப்போ பாட்ட முப்பாட்ட ஆண்டால அந்த கொத்தடிமை சட்டங்கள் இருந்துச்சு.
ம் ம்.
இதெல்லாம் பிரிட்டிஷ்காரன் ஒழிச்சா, அதனால் பெரியார் ஆதரிச்சார். 1817 பார்ப்பனர்கள் எந்த குற்றம் செய்தாலும் தண்டனை இல்லை என்பதை ஒழித்தது, அவளுக்கு தண்டனையும் வாங்கி தந்தது பிரிட்டிஷ்காரங்க. பாட்ட முப்பாட்ட ஆண்டால அவனா இதெல்லாம் கிழிக்கல, அதெல்லாம் வேடிக்கை பார்த்தான். 1819 சூத்திர பெண் திருமணமானவுடன் 7 நாட்கள் கோவிலில், அதாவது கோயில்களில் பள்ளியறைகள் அங்க பார்ப்பனர்களுடன் இருக்க வேண்டும், புரியுதா, அப்படின்னு கொண்டு வந்தான். அதை ஒழித்தான் பிரிட்டிஷ்காரன். 1828 குழந்தைகளுக்கு திருமண சட்டம் கொண்டு வந்தான் பிரிட்டிஷ்காரன். பாட்ட முப்பாட்ட ஆண்டால அவன் அதை கிழிக்கல. 1829 விதவை உடன்கட்டை ஏறுவதை தடை சட்டம் கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன். பாட்ட முப்பாட்ட ஆண்டால அவனா இதெல்லாம் கிழிக்கல, அதெல்லாம் வேடிக்கை பார்த்தான். 1835 பார்ப்பனர்களுக்கும் சத்திரியர்களுக்கு மட்டுமே கல்வி என்ற நிலையை மாற்றி சூத்திரர்களும் கல்வி பயில வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன். பாட்ட முப்பாட்ட வாழ்ந்தாலும் அவனா இதெல்லாம் கிழிக்கல, புரியுதா? சூத்திரர் முதல் ஆண் பிள்ளையை கங்கையில் போட்டு கங்காதனம் செய்வதை தடை சட்டம் கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன். பாட்ட முப்பாட்ட மன்னன்ல அவன்.
அப்புறம் சூத்திரர் நாற்காலியில் உட்கார அனுமதிக்கும் சட்டம் கொண்டு வந்தனர். அது முன்னெல்லாம் உட்கார முடியாது ராஜா. ராஜாதி ராஜா சோழன்லாம் இருந்தாங்களே, அப்பெல்லாம் இல்லை. எவ்வளோ அடிமைத்தனம் பார்த்தியா? அதுக்கப்புறம் கிடையாது. 1868இல் இந்து மனு தர்ம சட்டத்திற்கு முழுமையான தடை கொண்டு வந்தனர் யார் என்றால், 1868இல் அதாவது இந்து மனு தர்ம சட்டத்திற்கு முழுமையான தடை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரர். பாட்ட முப்பாட்ட ஆண்டாலும் எவனுமே எதுவுமே கிழிக்கல.